மாற்கு 11 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். மாற்கு 11 சுருக்கம். மாற்கு 11 எருசலேமில் இயேசுவின் கடைசி வாரத்தை தொடங்குகிறது. அவர் நகரத்திற்குள் நுழைகிறார், ஓசன்னா என்ற கத்தலுடன். மாற்கு 11:1-11 வரை. இது அடையாளமாக மேசியாவின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிறது. நகரத்திற்குள் நுழையும் வழியில் இயேசு ஒரு கனியற்ற அத்திமரத்தை எதிர்கொள்கிறார். அதன் கனி இல்லாததால் அதை சபிக்கிறார். மாற்கு 11:12-14 வரை. பின்னர் அவர் கோவிலைச் சுத்திகரிக்கிறார், வாங்குபவர்களையும் விற்பவர்களையும் விரட்டுகிறார், கோவிலின் ஊழல்களைக் கண்டிக்கிறார். மாற்கு 11:15-19 வரை. மறுநாள் சீடர்கள் அத்தி மரம் வாடியதை கவனிக்கிறார்கள். மாற்கு 11:20-21 வரை. விசுவாசம், ஜெபம் மற்றும் மன்னிப்பு பற்றி கற்பிக்க இயேசு இந்த அற்புதத்தை பயன்படுத்துகிறார். மாற்கு 11:22-26 வரை. இறுதியாக பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் இயேசுவை எதிர்கொண்டு அவரது அதிகாரத்தை சவால் செய்கிறார்கள். யோவானின் ஞானஸ்நானம் பற்றிய எதிர்கேள்வியுடன் இயேசு பதிலளிக்கிறார், அவர்களின் பாசாங்குத்தனத்தை அம்பலப்படுத்துகிறார் மற்றும் அவர்களின் வலையைத் தவிர்க்கிறார். மாற்கு 11:27-33 வரை. இந்த அத்தியாயம் பொதுமக்களின் பாராட்டிலிருந்து வெளிப்படையான மோதலுக்கு கதையை நகர்த்துகிறது மற்றும் மார்க்கின் இறையியல் முக்கியத்துவங்களை ஆழப்படுத்துகிறது. இயேசுவின் அதிகாரம், உண்மையான பலனுக்கான தேவை, நம்பிக்கை ஜெபத்தின் சக்தி மற்றும் ஊழல் நிறைந்த மத நடைமுறையின் குற்றச்சாட்டு. மார்க் ஏன் கனியற்ற அத்தி மர அத்தியாயத்தை ஆலய சுத்திகரிப்புடன் சுற்றி வைக்கிறார்? அந்த வரிசையின் கதை இறையியல் நோக்கம் என்ன? பதில்: மார்க் வேண்டுமென்றே ஆலய சுத்திகரிப்பு, இடைச்செருகல் பற்றிய அத்தி மர கதையை இரண்டையும் இணைக்கிறார். இரண்டும் கனியற்ற மத வாழ்க்கை குறித்த எதிர்ப்பை குறிக்கின்றன. நியாயப்படுத்தல். அத்தி மரம், மாற்கு 11:12-14 வரை, மாற்கு 11:20-25 வரை மற்றும் கோவில் அத்தியாயம், மாற்கு 11:15-19 வரை ஒரு அலகாக விவரிக்கப்படுகின்றன. அத்தி மரத்தின் கனி இல்லாததும் அதைத் தொடர்ந்து வாடுவதும் ஆன்மீக மலட்டுத்தன்மையை குறிக்கிறது. ஜெப வீடாக கருதப்பட்டாலயம் ஊழல் நிறைந்த வர்த்தகமாக மாறிவிட்டது. அவை ஒன்றாக இஸ்ரேலின் பலனற்ற தன்மையை குறிக்கின்றன. மாற்கு 11 அத்தி மரம் எதைக் குறிக்கிறது? அது இஸ்ரேல், ஆலயம், சீடர்கள் அல்லது வேறு ஏதாவது? பதில்: அத்தி மரம் மிகவும் நம்பத்தகுந்த வகையில் இஸ்ரேலை குறிக்கிறது மற்றும் நீட்டிப்பு மூலம் கோயில் வழிபாட்டால், குறிப்பாக விசுவாசத்திலும் நீதியிலும் பலனற்ற தன்மை. நியாயப்படுத்துதல். இயேசு பலனை எதிர்பார்க்கிறார். மாற்கு 11:13. பின்னர் அதை சபிக்கிறார். ஆலயத்தை சுத்திகரிப்பு செய்வதுடன் இணைந்து கதை உடல் ரீதியான பலனையை மத வெறுமையுடன் ஒப்பிடுகிறது.
பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் இஸ்ரேலின் நிலைக்கு அத்தி உருவகங்களையும் பயன்படுத்துகிறார்கள். எனவே மாற்குவின் பார்வையாளர்கள் எதிரொலியை கேட்பார்கள். அத்திமரத்தை இயேசு சபித்தது ஒரு பகுத்தறிவற்ற செயலா, ஒரு தனிப்பட்ட அற்புதமா அல்லது ஒரு தீர்க்கதரிசன அடையாளமா? பதில்: இது நியாயப்படுத்தலைப் பற்றி கற்பிக்கவும் விசுவாசத்தை தூண்டவும் அற்புத விளைவுகளுடன் செய்யப்பட்ட ஒரு தீர்க்கதரிசன அடையாளச் செயல், ஒரு அடையாளம். நியாயப்படுத்துதல், உடனடி வாடல், மாற்கு 11:20 முதல் 21 வரை இயேசுவின் அதிகாரத்தைக் காட்டுகிறது. ஆனால் மாற்கு இந்த நிகழ்வை இயல்பாடாக பயன்படுத்துகிறார். இயேசு பின்னர் அதை விசுவாசத்துடனும் ஜெபத்துடனும் இணைக்கிறார். மாற்கு 11:22 முதல் 24 வரை. இது வெறும் உணர்ச்சிபூர்வமான நோக்கத்தை விட செயலின் போதனையைக் காட்டுகிறது. இயேசு கோவிலை சுத்தம் செய்ததன் இறையியல் முக்கியத்துவம் என்ன? இது முதன்மையாக தீர்க்கதரிசன தீர்ப்பா, பொருளாதார துஷ்பிரயோகத்திற்கு எதிரான போராட்டமா அல்லது அதிகாரத்திற்கான உரிமை கோரலா? பதில்: இவை மூன்றும். ஊழல் நிறைந்த வழிபாட்டின் மீதான தீர்க்கதரிசன தீர்ப்பு, பொருளாதார சுரண்டலுக்கு எதிரான எதிர்ப்பு மற்றும் கோவிலின் மீது தெய்வீக அதிகாரம் இருப்பதாக பொதுவில் கூறுவது. நியாயப்படுத்துதல்: இயேசு மேசைகளை கவிழ்த்து வணிகர்களை வெளியேற்றுகிறார். மாற்கு 11:15 முதல் 17 வரை கோவிலின் நோக்கம் என்ன என்பதை மேற்கோள் காட்டுகிறார். எல்லா தேசங்களுக்கும் ஜெப வீடு, மாற்கு 11:17. இதன் மூலம் கோவிலின் தற்போதைய நிலையை தார்மீக மற்றும் இறையியல் கண்டனம் செய்கிறார். இது மதத் தலைவர்களின் அதிகாரத்தை இயற்கையாகவே சவால் செய்யும் செயல். வெற்றிப் பிரவேசத்தின் போது கூட்டத்தின் பாராட்டுகளை மாற்கு எவ்வாறு சித்தரிக்கிறார்? மாற்கு 11:1 முதல் 11 வரை. இயேசுவின் மேசியா என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்களா? பதில்: குறைந்தபட்சம் ஓரளவு மேலோட்டமான அல்லது தவறான உற்சாகமான பாராட்டுகளை மாற்கு முன்வைக்கிறார். கூட்டம் இயேசுவை ஒரு மேசியானிய நபராக மதிக்கிறது, ஆனால் அவரது அரசாட்சியின் தன்மையை தவறாக புரிந்து கொள்கிறது. நியாயப்படுத்துதல்: கூட்டத்தினர் ஓசன்னா என்று கத்துகிறார்கள் மற்றும் அங்கிகளை கிளைகளை அணிகிறார்கள். மாற்கு 11:9 முதல் 10 வரை. இது அரச மற்றும் தீர்க்கதரிசன மொழியை எதிரொலிக்கிறது. ஆயினும் மாற்கு உடனடியாக இயேசுவை செயல்களுக்கு ஆலய சுத்திகரிப்பு நகர்த்துகிறார். விரைவில் கூட்டத்தின் நிலையற்ற தன்மை உணர்ச்சி கதையில் தோன்றுகிறது, முழுமையற்ற புரிதலை குறிக்கிறது. எருசலேமுக்குள் நுழைந்தவுடன் இயேசு ஏன் ஆலயத்தை சுத்தப்படுத்துகிறார்? அந்த நேரம் எதைத் தெரிவிக்கிறது?
பதில்: விரைவான செயல் இயேசுவின் மேசியானிய நுழைவு வெறும் சடங்கு அல்ல என்பதை குறிக்கிறது. அது உடனடியாக நியாயத்தீர்ப்பையும் உண்மையான வழிபாட்டின் புதிய ஒழுங்கையும் தொடங்குகிறது. நியாயப்படுத்தல் மாற்குவில் உடனடி, அடுத்த நுழைவு பின்னர் கோயில் என்பது நிரல் நோக்கத்தை வலியுறுத்துகிறது. இயேசுவின் அரசாட்சி இஸ்ரேலின் மத வாழ்க்கையின் கோயில் இதயத்தை ஒரே நேரத்தில் எதிர்கொள்கிறது, தலைவர்களுடனான மோதலை துரிதப்படுத்துகிறது. எல்லா தேசங்களுக்கும் ஜெப வீடு மாற்கு 11:17 என்பதன் முக்கியத்துவம் என்ன? அது கோவிலின் பங்கை எவ்வாறு மறுவடிவமைக்கிறது? பதில்: இந்த சொற்றொடர் கோவிலின் பணியை உலகளாவியதாக்குகிறது, பிரத்யேக நடைமுறைகளை சவால் செய்கிறது மற்றும் வழிபாட்டின் மிகவும் உள்ளடக்கிய பார்வையை முன்னோக்கி சுட்டிக்காட்டுகிறது. நியாயப்படுத்தல் ஆலயம் எல்லா தேசத்தாருக்கும் திறந்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதன் மூலம் இயேசு கோவிலை குறுகிய தேசியவாதத்திலிருந்து விலக்கி கடவுளின் பரந்த நோக்கத்தை நோக்கி அவர் கண்டிக்கும் வணிகத்துடன் இணைக்கப்பட்ட விலக்கு நடைமுறைகளை விமர்சிப்பதன் மூலம் மறுசீரமைக்கிறார். மாற்கு 11:27 முதல் 33 வரை பிரதான ஆசாரியர்கள் இயேசுவிடம் அவர் எந்த அதிகாரத்தால் செயல்படுகிறார் என்று கேட்கிறார்கள். இயேசுவின் பதில் சொல்லாட்சிக் கலை மற்றும் இறையியல் ரீதியாக எவ்வாறு செயல்படுகிறது? பதில்: யோவானின் அதிகாரம் குறித்த இயேசுவின் எதிர்கேள்வி ஒரு பொறியை தவிர்க்கும் அதே வேளையில் தலைவர்களின் அரசியல் கணக்கீடு மற்றும் பாசாங்குத்தனத்தை அம்பலப்படுத்துகிறது. இது இயேசுவின் திறமையான தீர்க்கதரிசன உத்தியைக் காட்டுகிறது. நியாயப்படுத்தல் நேரடியாக பதிலளிப்பதற்குப் பதிலாக யோவானின் ஞானஸ்நானம் பரலோகத்திலிருந்து வந்ததா அல்லது மனிதர்களிடமிருந்து வந்ததா என்று இயேசு கேட்கிறார். மாற்கு 11:29 முதல் 30 வரை. அவர்கள் பதிலளிக்க மறுப்பது அவர்கள் பொது கருத்தை பயப்படுவதை வெளிப்படுத்துகிறது. மாற்கு 11:31 முதல் 32 வரை அவர்களின் சவாலை இழிவுபடுத்துகிறது மற்றும் அவர்களின் கேள்விக்கு அடிப்படையான தார்மீக திவால் நிலையை நிரூபிக்கிறது. ஆசாரியர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இயேசு ஏன் தனது சொந்த அதிகாரத்தை வெளிப்படையாக கூற மறுக்கிறார்? பதில்: நேரடியாக பதிலளிப்பது சட்டப்பூர்வ பொறியில் சிக்கிக் கொள்வதை ஒப்புக்கொள்ளும் அல்லது தலைவர்கள் உடனடியாக நிராகரிக்கும் ஒரு கூற்றை உருவாக்கும் என்பதால் அவர் மறுக்கிறார். அவரது எதிர்கேள்வி அவர்களின் நோக்கங்களை வெளிப்படுத்துகிறது. நியாயப்படுத்தல் தலைவர்கள் அவரை அரசியல் ரீதியாக சிக்க வைக்க முயன்றனர். இயேசுவின் உரை கூட்டத்தின் மீதான அவர்களின் பயத்தை அம்பலப்படுத்தி அவர்களை தற்காப்புக்கு உட்படுத்துகிறது. பாதிரியார்கள் கதையை கட்டுப்படுத்த விடாமல் இயேசுவின் தீர்க்கதரிசன அதிகாரத்தை மாற்கு எடுத்துக்காட்டுகிறார்.
மாற்கு 11 விசுவாசத்தையும் ஜெபத்தையும் எவ்வாறு இணைக்கிறது? மாற்கு 11:22 முதல் 25 வரை. மலையை நகர்த்து என்பதன் அர்த்தம் இங்கே என்ன? பதில்: மாற்கு பயனுள்ள ஜெபத்தை நம்பிக்கையான விசுவாசத்துடனும் சமரச உறவுகளுடனும் இணைக்கிறார். விசுவாச ஜெபம் கடவுளின் வல்லமையை நம்புகிறது. மலைகளை நகர்த்து என்பது விசுவாசத்தால் சாத்தியமற்றதாக தோன்றும் காரியங்களை நிறைவேற்றுவதற்கான மிகைப்படுத்தலாகும். நியாயப்படுத்தல்: விசுவாசம், கடவுள் மீது நம்பிக்கை மற்றும் ஜெபம் சக்தி வாய்ந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என்று இயேசு கற்பிக்கிறார். மாற்கு 11:22 முதல் 24 வரை. மேலும் உடனடியாக மன்னிப்பை பற்றி அறிவுறுத்துகிறார். மாற்கு 11:25 பயனுள்ள ஜெபத்திற்கு தொடர்புடைய சமரசம் ஒருங்கிணைந்ததாகும் என்று பரிந்துரைக்கிறார். மாற்கு 11 விசுவாசத்தையும் ஜெபத்தையும் எவ்வாறு இணைக்கிறது? மாற்கு 11:22 முதல் 25 வரை. மலையை நகர்த்து என்பதன் அர்த்தம் இங்கே என்ன? பதில்: மாற்கு பயனுள்ள ஜெபத்தை நம்பிக்கையான விசுவாசத்துடனும் சமரச உறவுகளுடனும் இணைக்கிறார். விசுவாச ஜெபம் கடவுளின் வல்லமையை நம்புகிறது. மலைகளை நகர்த்து என்பது விசுவாசத்தால் சாத்தியமற்றதாக தோன்றும் காரியங்களை நிறைவேற்றுவதற்கான மிகைப்படுத்தலாகும். நியாயப்படுத்தல்: விசுவாசம், கடவுள் மீது நம்பிக்கை மற்றும் ஜெபம் சக்தி வாய்ந்த முடிவுகளுக்கு வழிவகுக்கும் என்று இயேசு கற்பிக்கிறார். மாற்கு 11:22 முதல் 24 வரை. மேலும் உடனடியாக மன்னிப்பை பற்றி அறிவுறுத்துகிறார். மாற்கு 11:25 பயனுள்ள ஜெபத்திற்கு தொடர்புடைய சமரசம் ஒருங்கிணைந்ததாகும் என்று பரிந்துரைக்கிறார். மாற்கு 11:25 முதல் 26 வரை மன்னிப்புக்கும் ஜெபத்திற்கும் இடையிலான தொடர்பை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்? மன்னிக்காமை கடவுளின் செயலை தடுக்கிறதா? பதில்: கடவுளுடனான திறந்த உறவுக்கும் தடையற்ற ஜெபத்திற்கும் மற்றவர்களை மன்னிப்பது அவசியம் என்று இயேசு கற்பிக்கிறார். தீர்க்கப்படாத குற்றம் உண்மையான ஜெப வாழ்க்கையை தடுக்கிறது. நியாயப்படுத்தல்: மாற்குவின் வரிசை நம்பிக்கை, ஜெபம் மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றை ஒன்றாக இணைக்கிறது. ஜெபத்திற்கு நம்பிக்கை மற்றும் சரியான உறவுகள் தேவை. மாற்கு 11:25. குறிப்பு: சில பண்டைய கையெழுத்துப் பிரதிகள் மற்றும் மொழிபெயர்ப்புகள் வசனம் 26 இல் வேறுபடுகின்றன. பல நவீன பதிப்புகள் இந்த உரை மாறுபாட்டைப் பற்றிய அடிக்குறிப்பைக் கொண்டுள்ளன. அத்தி மர அற்புதத்திற்குப் பிறகு விசுவாசம் மற்றும் ஜெபம் குறித்த இயேசுவின் போதனையை மாற்கு ஏன் உடனடியாக வைக்கிறார்? பதில்: வாசகருக்கு அற்புதத்தை விளக்குவதற்கும் அடையாளத்திலிருந்து பயன்பாட்டிற்கு மாறுவதற்கும் வாடிய அத்தி மரம் விசுவாசத்தின் மூலம் கிடைக்கும் சக்தியையும் பலனளிப்பதன் அவசியத்தையும் விளக்குகிறது.
நியாயப்படுத்தல், இடம், அதிசயம் கற்பித்தல், சொல்லாட்சி கலை, சாதாரண சீஷத்துவத்தை பற்றி கற்பிக்க இயேசு அசாதாரண அடையாளத்தை பயன்படுத்துகிறார். மாற்கு 11:22 முதல் 24 வரை. இது இறையியல் அர்த்தத்தை வெளிப்படையாக்குகிறது. மாற்கு 11ஆம் அதிகாரத்தில் மாற்கு இயேசுவை ஒரு அரசியல் புரட்சியாளராக சித்தரிக்கிறாரா? பதில்: ஒரு கட்சி சார்ந்த அர்த்தத்தில் ஒரு புரட்சியாளர் அல்ல. இயேசுவின் செயல்கள் அரசியல் விளைவுகளைக் கொண்டுள்ளன. ஆனால் அவரது நோக்கம் தீர்க்கதரிசன இறையியல் ஆகும், வழிபாட்டை சீர்திருத்துதல் மற்றும் கடவுளின் ராஜ்யத்தை அறிவித்தல், மாறாக ஒரு கட்சி சார்ந்த கிளர்ச்சி. நியாயப்படுத்துதல்: இயேசு ஆலய நியாயத்தீர்ப்பை இயற்றுகிறார் மற்றும் மேசியானிய பாராட்டை ஏற்றுக்கொள்கிறார். இது அரசியல் மத அதிகாரிகளை அச்சுறுத்தும் செயல்கள். இருப்பினும் அவரது முறைகள், குறியீட்டு தீர்க்கதரிசன செயல்கள், ஜெபம் மற்றும் மன்னிப்பு பற்றிய போதனை, ஆயுதமேந்திய கிளர்ச்சியை அல்ல, உடன்படிக்கை புதுப்பித்தலை நோக்கமாக கொண்டுள்ளன. மாற்கு 11 இல் இயேசுவின் செயல்களில் தீர்க்கதரிசன பாரம்பரியம் என்ன பங்கு வகிக்கிறது? பதில்: இயேசு தீர்க்கதரிசன முறையில் செயல்படுகிறார். பாவத்தை எதிர்கொள்ளவும் தெய்வீக நியாயத்தீர்ப்பு மற்றும் மறுசீரமைப்பை அறிவிக்கவும் அடையாள செயல்களை பயன்படுத்துகிறார். நியாயப்படுத்துதல்: தீர்க்கதரிசிகள் எரேமியா, எசேக்கியேல் பெரும்பாலும் கடவுளின் செய்தியை தெரிவிக்க அடையாள செயல்களை பயன்படுத்தினர். இயேசுவின் அத்தி மர சாபமும் ஆலய சுத்திகரிப்பும் அந்த மாதிரியை பின்பற்றி இயற்றப்பட்ட தீர்க்கதரிசனத்தின்படி செயல்படுகின்றன. இயேசுவுக்கும் மதத் தலைவர்களுக்கும் இடையிலான மோதலை மாற்கு 11 எவ்வாறு அதிகரிக்கிறது? பதில்: ஆலய நடைமுறைகளை பகிரங்கமாக சவால் செய்வதன் மூலமும், தீர்க்கமான அடையாளங்களை செய்வதன் மூலமும், தலைவர்களின் பாசாங்குத்தனத்தை அம்பலப்படுத்துவதன் மூலமும் மாற்கு சதித்திட்டத்தை பதற்றத்திலிருந்து வெளிப்படையான மோதலுக்கு நகர்த்துகிறார். நியாயப்படுத்துதல்: சுத்திகரிப்பு நேரடியாக ஆசாரிய நலன்களை அச்சுறுத்துகிறது. மாற்கு 11:15 முதல் 19 வரை. அத்தி மரமும் பொது போதனையும் அதிகாரத்தை நிரூபிக்கின்றன. மாற்கு 11:20 முதல் 25 வரை மற்றும் தலைவர்களின் விரோதமான கேள்விகள் மாற்கு 11:27 முதல் 33 வரை அதிகரித்து வரும் விரோதத்தை குறிக்கிறது. சீடர்கள் ஆடைகளை அணிந்து இலைக்கிளைகளை எறிந்ததன் முக்கியத்துவம் என்ன? மாற்கு 11:8 முதல் 10 வரை. பழைய ஏற்பாட்டு எதிரொலிகள் உள்ளதா? பதில்: செயல்கள் குறியீட்டு அரச பாராட்டுக்கள் தீர்க்கதரிசன மற்றும் அரச உருவங்களை எதிரொலிக்கின்றன. சகரியா 9:9 மற்றும் அரசாட்சியின் சமூக அங்கீகாரம். நியாயப்படுத்துதல்: அங்கிகளும் பனை இலை கிளைகளும் வரவிருக்கும் ராஜாவுக்கு மரியாதை செலுத்துகின்றன. இயேசு எப்படிப்பட்ட ராஜா என்பதை மக்கள் தவறாக புரிந்து கொண்டாலும், தீர்க்கதரிசன எதிர்பார்ப்பின் நிறைவேற்றமாக மாற்கு நுழைவை வடிவமைக்கிறார்.
மாற்கு 11:27 முதல் 33 வரை இல் மாற்கு மௌனத்தையும் இயேசுவின் நேரடி சுய பாதுகாப்பு இல்லாமை ஒரு இறையியல் சாதனமாக எவ்வாறு பயன்படுத்துகிறார்? பதில்: இயேசுவின் அளவிடப்பட்ட மௌனம் அல்லது எதிர்கேள்வி கேட்பதை மாற்கு சித்தரிப்பது தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தை விட ஞானம், நேரக் கட்டுப்பாடு மற்றும் எதிரிகளின் இதயங்களை வெளிப்படுத்துதல் ஆகியவற்றை எடுத்துக்காட்டுகிறது. நியாயப்படுத்தல். இயேசுவின் இராஜதந்திர பதில் உத்தி, அதிகாரம் சொல்லாட்சி கலையிலிருந்து அல்ல, மாறாக உண்மை மற்றும் தெய்வீக நியாயப்படுத்தலில் இருந்து வருகிறது என்பதைக் காட்டுகிறது. உண்மையைச் சொல்ல தலைவர்கள் விரும்பாதது அவர்களைக் கண்டிக்கிறது. மாற்கு 11 வாசகர்களை உண்மையான வழிபாடு மற்றும் மத செயல்பாடு ஆகியவற்றை ஆராய எந்த வழிகளில் தள்ளுகிறது? பதில்: வெளிப்புற பாராட்டு, சடங்கு செய்யப்பட்ட கோவில் வணிகம் மற்றும் இயேசுவின் பலன் மற்றும் பிரார்த்தனை விசுவாசத்திற்கான கோரிக்கையை இணைப்பதன் மூலம் மாற்கு வாசகர்களை கடவுளுடனான உண்மையான உறவை வெற்று மத நிகழ்ச்சியிலிருந்து வேறுபடுத்திக் காட்டும்படி கட்டாயப்படுத்துகிறார். நியாயப்படுத்தல். இந்த அத்தியாயம் கூட்டத்தின் சத்தமான துதி, கோவிலின் பரிவர்த்தனை வழிபாடு மற்றும் இயேசுவின் எதிர்பார்ப்புகள், கனி, நம்பிக்கை, பிரார்த்தனை, மன்னிப்பு ஆகியவற்றை வேறுபடுத்துகிறது. இதன் மூலம் உண்மையான வழிபாட்டை உண்மையுள்ள கனி கொடுக்கும் மற்றும் பிரார்த்தனை உறவு என மறுவரையறை செய்கிறது.
ஆதிக்கார ராஜா இயேசுவே, ஆசீர்வாதக் ராஜா இயேசுவே, ஓசன்னா ஓசன்னா உயிருள்ளவரே நீ. கர்த்தர் வருகிறார் கழுதை மேல், கை மரங்கள் குலுக்கிடும், மக்கள் சத்தம் ஹோசன்னா, ரட்சகர் வந்தார், ராஜா வந்தார். ஆதிக்கார ராஜா இயேசுவே, ஆசீர்வாதக் ராஜா இயேசுவே, ஓசன்னா ஓசன்னா உயிருள்ளவரே நீர். பழமில்லா அத்தி மரமே பயனில்லா வாழ்வை சொல்கிறது, உற்பத்தி இல்லா நம்பிக்கை அழிந்திடும் கற்றுக்கொள்க. ஆதிக்கார ராஜா இயேசுவே, ஆசீர்வாத ராஜா இயேசுவே, ஓசன்னா ஓசன்னா உயிருள்ளவரே நீர்.
ஆலயம் சுத்தம் செய்கிறார், ஆவியால் நிறைந்த பிரார்த்தனை. அனைத்து தேசத்துக்கும் வீடு இது, நீதியின் சத்தம் எழுகிறது. அதிகார ராஜா இயேசுவே, ஆசீர்வாத ராஜா இயேசுவே, ஓசன்னா, ஓசன்னா, உயிருள்ளவரே நீர். மலைகள் கூட நகரும் நம்பிக்கை கொண்ட பிரார்த்தனை, மன்னிப்பின் இதயம் தேவை, அப்போதுதான் வல்லமை வரும். அதிகார ராஜா இயேசுவே, ஆசீர்வாத ராஜா இயேசுவே, ஓசன்னா, ஓசன்னா, உயிருள்ளவரே நீர்.